வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஏகன் அநேகன். இறைவன் எத்தன்மை உடையவன் என்பதை விளக்க விரும்பிய மாணிக்க வாசகர் தன் திருவாசக படைப்பில் சிவபுராணம் பகுதியில் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க என்று கூறுகிறார். ஏகன் என்பது கடவுள் பல அல்ல, அது ஒன்று மட்டுமே என்கிறார். அதனை சிவம் என்ற ஒரு குறியீட்டுச் சொல்லால் இன்று நாம் கூறி வருகிறோம். சிவம் என்பது வேறு, சிவன் என்பது வேறு என்பதை பலருக்கும் இன்று புரிவதில்லை. சிவம் என்பது கடவுளின் சொரூபத்தை குறிக்கின்ற ஒரு சொல். சிவன் என்பது கடவுளின் தடத்த நிலையை குறிக்கின்ற ஒரு சொல். உடனே இங்கு மீண்டும் ஒரு குழப்பம் வந்துவிடும். அது என்ன சொரூபம் மற்றும் தடத்தம்? சொரூபம் என்பது ஒரு பொருளின் இயல்பான உண்மை நிலை. தடத்தம் என்பது ஒரு பொருளின் செயற்கையான தற்காலிக நிலை. சொரூபம் என்பது என்றுமே மாற்றமே அடையாத ஒன்று. தடத்தம் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணம் கூறுகிறேன். தண்ணீரின் உண்மை அல்லது இயற்கை இயல்பு அதன் குளிர்ச்சி. எனவே தண்ணீரின் சொரூபம் அதன் குளிர்ச்சி என்று வைத்துக்கொள்வோம். அந்த தண்ணீரை சூடேற்றும் பொழுது தற்காலிகமாக அதன் குளிர்ச்சித்தன்மை மறைந்து வெந்நீராக மாறுகிறது. தற்போது வெந்நீர் என்பது தடத்தம். இந்த வெந்நீரின் வெப்பம் தணியும் பொழுது அது மீண்டும் தன் சொரூப நிலையான குளிர்ச்சிக்கு வந்துவிடுகிறது. இதைப்போல கடவுள் என்பவன் தன் உண்மை இயல்பில் தனித்து இருக்கும்போது ஏகன் எனப்படுகின்றான். அதாவது ஏகன் என்பது இறைவனுடைய சொரூப நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். உயிர்கள் மேல் கொண்ட கருணையினால் உயிர்களை ஈடேற்றி மேம்படுத்துவதற்காக இறைவன் தன் சொரூப நிலையை விட்டு சற்றே கீழிறங்கி வந்து அனைத்து உயிர் மற்றும் உயிரற்ற பொருட்களில் அதுவாகவே கலந்து உடனாக இருந்து இயக்குகின்ற நிலைதான் தடத்த நிலையாகும். இவ்வாறு சொரூபத்தில் ஏகனாக இருக்கின்ற இறைவன் ஒன்றுக்கும் மேற்பட்ட பலவற்றில் கலந்து அதன் உடனாக இருந்து இயக்கும் பொழுது அநேகன் என்ற பெயரை பெறுகின்றான். எனவேதான் தமிழில் கடவுளுக்கு இயவுள் என்று மற்றொரு பெயர் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த அநேகன் என்ற நிலை சொரூப நிலை அல்ல, அது தடத்த நிலை என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். சொரூப நிலை சிவத்தை நாம் நம் புலன் அறிவால் காண இயலாது, அனுபவத்தால் மட்டுமே உணர இயலும். அந்த உயர்ந்த அனுபவம் வரும் வரை தடத்த நிலையில் உள்ள இறைவனை வழிபாடு செய்து வருகின்றோம். இன்று நாம் வழிபாட்டில் வைத்திருக்கின்ற அனைத்து கடவுள் உருவங்களும் தடத்த நிலைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்ப கல்வி கற்கும் ஒரு குழந்தைக்கு முதலில் வாய்ப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஆன்மீக வளர்ச்சியின் துவக்க நிலையில் இருக்கின்ற நமக்கு உருவ வழிபாடு என்பது அவசியமாகிறது. வாய்ப்பாட்டினை கற்றுக்கொண்டு விட்டதால் கணிதம் முழுவதும் கற்றுவிட்டதாக குழந்தை கருதுவது தவறு அல்லவா? அதுபோல நாமும் உருவ வழிபாட்டில் துவங்கி அதில் தேக்கமடையாமல் அடுத்தடுத்த மேல் நிலைகளுக்கு பயணித்து இறுதியில் சொரூப சிவத்தை உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். இங்கு தற்போது கூறப்பட்ட உண்மைகளை ஒரு கல்வியாக அறிவாக தெரிந்து கொள்வது என்பது மிக மிக எளிது. ஆனால் அதை உணர்ந்து அனுபவமாக்குவது என்பது சற்று கடினம். இதற்காகத்தான் உயிர்கள் பல்வேறு பிறவிகளில் பயணித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பிறவியிலும் புரிதலில் ஒரு சிறு புள்ளி அளவு முன்னேறுகிறது. இவ்வாறு படிப்படியாக நகர்ந்து இறுதி நிலையை சென்று அடைகிறது. முயல் ஆமை கதையில் வரும் ஆமை போல மிக மிக பொறுமையாக நிதானமாக இயல்பாக நகர்வதே நமக்கு பொருத்தமான ஒன்று. முயலைப் போல முயற்சிகள் பல செய்து அகங்காரத்தை அதிகமாக வளர்த்து கொண்டு தோல்வி அடைவதை விட இயல்பு வாழ்க்கை வாழ்வது நலம் பயக்கும் என்று உணருங்கள். எனவே வாழ்க்கை என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு என்று பிரித்து பார்க்காதீர்கள். நாம் இன்று வாழ்கின்ற வாழ்க்கைதான் இறுதி இலக்கை எட்டச் செய்கின்ற கருவி. எனவே வழங்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் பெருமை, பொறாமை, இச்சைகளின்றி வாழ்வதால் சிவம் என்ற சொரூபத்தை எளிதில் அடைந்துவிடலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.